பெரியார் நீங்க திராவிட குறியீடா நிறுத்துறீங்க. நாங்க எங்க தலைவன் வந்து தமிழ் தேசியத்தின் எழுச்சி, அதனுடைய முகம், முகவரி, பேர் பெரும் அடையாளமா நாங்க பாக்குறோம். நீங்க தமிழை சனியன் காட்டுமிராண்டி மொழிங்கிறீங்க. எங்கள் தலைவனுக்கு தமிழ் உயிர், முகம், முகவரி, அடையாளம் எல்லாம் ரெண்டு தான் எதிர் எதிர் கோட்பாடு. திராவிடத்தின் குறியீடு பெரியார், தமிழ் தேசியத்தின் பெருங்குறியீடு. அப்ப ரெண்டு தானே மோதணும் தம்பி.
இல்ல, அதுதான் அவங்க கேக்குறாங்க.
இல்ல, அதான் ஆண்டன் பாலசிங்கம் அவருடைய புத்தகத்துல திராவிட புலிகள் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதாவது வந்து அவரு
அப்படின்றப்ப அந்த கோட்பாடு, அவர் சொன்ன கோட்பாடுக்கும் நீங்க சொல்லக்கூடிய கோட்பாடுக்கும் வித்தியாசம் இருக்கு.
அப்படிலாம் ஒண்ணும் இல்லையே. அப்ப திராவிட ஈழம் கேட்க வேண்டியதானே, ஏன் தமிழ் ஈழம்னு வந்து வருது?
அது நீங்க தான் சொல்லணும்.
நீங்க உங்க வசதிக்கு பேசிக்காதீங்க. திராவிடையும் திராவிட
இல்ல, அவர் ஆண்டன் ஆண்டன் பாலசிங்கத்தோட புத்தகத்துல திராவிட புலிகள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தலன்னு சொல்றீங்களா?
யாரு? எங்க அண்ணன் எழுதியிருக்கிறாரா? அப்படி எழுதியிருக்கிறாரா? எந்த இடத்துல எழுதியிருக்கிறாரு? நீ யாரா பேசிக்காத. இப்ப அடிச்ச அடியில ஐயாயிரத்தி ஐநூறு ஆண்டுக்கு முன்னாடி தமிழர்கள் இரும்புல எஃகுல அவர்கள் செய்திருக்கார்கள். ஏன் அங்க திராவிடம் போகல? ஏன் போகல? ஏன் போகல? ஐம்பதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த தொன்ம தமிழ் இரும்பை ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்த திராவிட துரு பிடிச்சிருந்தது. தொடச்சு தமிழ் தேசியம் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. குறுக்க குறுக்க ஓடிக்கிட்டு இருக்க கூடாது. புரியுதா?
கேள்வி அவர் ஆண்டன் பாலசிங்கம் இல்ல, உங்களுக்கு தெரியுமே, உங்களுக்கு தெரியுமேன்றக்காக கேக்குறேன்.
திராவிட திராவிட புலிகள், திராவிட புலிகள் என்று எந்த இடத்துல திராவிட புலிகள் திராவிட புலிகள் என்று சொல்ல வேண்டிய தேவை எந்த இடத்துல திராவிட புலிகள்?
அது மாதிரி சொல்லியிருக்காரா இல்லையா அப்படின்னு கேக்குறேன்.
நாங்க கேட்டது திராவிட ஈழமா தனித்தமிழ் ஈழமா? எதையாவது பேசிக்க, துணைக்கு எங்கேயாவது தோண்டி எடுத்துட்டு வராத. நான் நேருக்கு நேரம் நிக்கிறேன் பேசு. நான் தமிழனா திராவிடனா? உங்ககிட்ட கேட்கிறேன், நாங்கள் தமிழர்களா திராவிடர்களா? தமிழ், தமிழர், தமிழர் அரசு என்று பேசுவதென்பதே திராவிட எழுச்சிக்கு எதிரானதுன்றார் ஐயா பெரியார். தமிழ், தமிழர், தமிழர் அரசு என்று பேசுவது திராவிட எழுச்சிக்கு எதிர்னா, இந்த திராவிடர் வேற பக்கம் இருக்காரு, தமிழர் வேற பக்கம் இருக்காரு. இருக்கிறாரா இல்லையா? நான் கேட்டதுக்கு பதில் சொல்லணும். தமிழுக்கு தமிழை அழிய விடக்கூடாது, தமிழை காப்பாற்ற வேண்டும், தமிழுக்காக உழைக்க வேண்டும், தமிழுக்காக உயிரே கொடுக்க வேண்டும் என்ற பேசுற கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையா இருக்க வேண்டும் என்று ஐயா பெரியார் சொல்றார். இந்த மற்றவர்கள் யாரு? நாங்க தமிழர்கள். என் மொழி அழிந்து விடக்கூடாது, என் மொழி சிதைந்து விடக்கூடாது, அதை காப்பாற்றணும், அதுக்காக உழைக்கணும், அதுக்காக உயிரை கொடுத்தேனும் போராடணும்னு எண்ணூறு பேருக்கு மேல போராடி செத்துருக்கான் என் முன்னவர்கள். அவன் மொழி போற மறவரா இருக்கான். அப்ப இந்த கூட்டத்திடம் மற்றவர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். மற்ற மக்கள்னா இந்த மற்ற மக்கள் யாரு? அப்ப திராவிடன் இந்த மற்ற மக்கள் தனியா இருக்கான்ல, இருக்கானா இல்லையா? நான் கேட்கறது கேள்வி நீங்க கேட்டா நான் கேட்டா பதில் சொல்ல மாட்டியே, நீங்க கேட்டா மட்டும் நான் சொல்லணுமா? நீங்க என்ன தலைமை ஆசிரியரா? நீங்க கேள்வி கேட்டா பதில் சொல்லுங்க. நான் கேட்கறதுக்கு ஒரு தடவை சொல்லுங்க.
நீங்க நீங்க தான் கட்சி தலைவர், நீங்க தான் பதில் சொல்லணும்.
அப்படிலாம் நான் கட்சி தலைவர் இல்லை,
தலைமை ஒருங்கிணைப்பாளர் நீங்க பதில் சொல்லாம
அப்படிலாம் அப்படிலாம் கிடையாது, அப்படிலாம் கிடையாது.